யார் திறமைசாலி? நாமெல்லாம் நினைத்து கொண்டிருக்கிறோம், நம்மை விட சிறந்தவன் யாரும் கிடையாது, நாம் தான் அதிக புத்திசாலி, மிகவும் திறமைசாலி, நிறைய சம்பாதிச்சிட்டோம், இதெல்லாம் நாம் நினைத்து கொண்டு வாழும் வாழ்க்கை. புரியுதுங்களா? ஔவையாரை கேட்டாங்க ஒருத்தன், ஒரு அரசன் எல்லா புலவர்களையும் வர சொன்னான், அவர்கள் திறமையை என்ன என்று அறிவதற்காக. அதில் ஒரு புலவன் சொன்னான், நான் Thirukural, ராமாயணம், மகாபாரதம் எல்லாம் கரைச்சி குடிச்சிருக்கான். ஒருத்தன் தேவாரம் திருவாசகம்லாம் எனக்கு தெரியும், எந்த கேள்வி கேட்டாலும் நான் சொல்வேன்னா. இப்படி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு திறமையை தன் திறமையை வெளிப்படுத்தினார்கள். அப்போ ஔவையாரை பார்த்து கேட்டான் அரசன், உனக்கு என்ன தெரியும் திறமை இருக்குது சொல்லு. அதற்கு ஔவையார் சொன்ன பதில், வான்குருவியின் கூடு வல்லரக்கு தொல்கரையான் தேன் சிலம்பி யாவர்க்கும் செய்வதறிதால் யாம் பெரிதும் அல்லோனே என்று சொல்ல வேண்டாம், வலிமை சொல் சொல்ல வேணாம், எல்லாருக்கும் ஒவ்வொன்றும் எளிதாம் அப்படின்னா. இதில் என்ன தெரியுதுன்னா, ஆண்டவன் ஒவ்வொருவனுக்கும் ஒவ்வொரு திறமையை படைத்திருக்கிறான். அந்த திறமை என்ன என்று அறிந்து அதை இனங்கண்டு அதன்படி வாழ்பவன் வெற்றி அடைகிறான். புரியுங்களா? அடுத்தவன் அப்படி வந்துட்டான், அப்படி பணக்காரன் ஆகிட்டான், இவன் பெரிய ஆள் ஆகிட்டான்னு நினச்சி அதன்படி வாழ்ந்தால் அவன் வாழ்க்கையில் தோற்று போவான். உனக்கு என்ன திறமை கொடுத்திருக்கிறான் ஆண்டவன் என்று இனம் கண்டு அதன்படி நீ வாழத் தொடங்கினால் நீ வாழ்க்கையில் வெற்றி பெறுவாய். இதை தான் ஔவையார் சொல்கிறாரு. புரியுங்களா? வான்குருவியின் கூடு, ஒரு வான்குருவி மாதிரி கூடு கட்ட முடியுமா உன்னால்? அதே மாதிரி தேன், தேன் ஒரு திரவம், அதை வானத்தில் நிப்பாட்டி உன்னால் வைக்க முடியுமா? ஒரு பூச்சி அது திரவத்தை வானிலை நிப்பாட்டி வைத்திருக்கிறது. இதெல்லாம் மிகப்பெரிய விஷயம். அடுத்தது சிலம்பிம்பா. சிலம்பி என்ன செய்யும்? ஒரு வலையை கட்டிக்கிட்டு சாப்பாட்டுக்காக அலையாது, அந்த வலைக்குள்ளே மாட்டிக்கிற உணவை அதையே பிடிச்சி தின்னுடும். அது போய் வெளியில் இரை தேடணும்னு அவசியம் கிடையாது. அந்த திறமை உன்கிட்ட இருக்கா? புரியுங்களா? இப்படி ஒவ்வொரு ஜீவராசிகளுக்கும் ஆண்டவன் ஒவ்வொரு திறமையை படைத்திருக்கிறான். அதை புரிந்து இனங்கண்டு உனக்கு என்ன திறமை இருக்கிறது என்று நீ வாழ்ந்தால் வாழ்க்கையில் வெற்றி பெறுவாய். இதுதான் ஔவையார் சொன்ன பதில். நன்றி மாணவர்களே.